ஸ்டேன் சாமி சிலை திறப்பு விழா, சனநாயக எழுச்சி மாநாடு என்று தமிழக ஆயர்கள் கூட்டு தலைமை மூலமாக நடைபெறுகின்ற இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு குறிப்பாக அவருடைய சிலையை திறந்து வைத்து இங்கே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற குழுவினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய கனிமொழி அம்மையார் அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் எழுச்சி தமிழர் முனைவர் அன்பிற்கினிய அண்ணன் தொல் திருமா அண்ணன் அவர்களுக்கும், நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பொது உடைமை இயக்கத்தினுடைய தலைவர்கள் அன்புக்கினிய அண்ணன் சண்முகம் அவர்களுக்கும் அண்ணன் முத்தரசன் அவர்களுக்கும், வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் முனைவர் இனிகோ இருதயராஜ் அவர்களுக்கும், மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் வைரமுனி அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கும், முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் கலை அவர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற அண்ணன் வேலுசாமி உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற விரகாலூர் பகுதியை சார்ந்திருக்கின்ற அன்பு பொதுமக்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய நாடாளுமன்ற குழுவுடைய தலைவர் நம்முடைய அன்பிற்கினிய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் நாடாளுமன்றத்திலே எந்த அளவுக்கு அவர் கர்ஜனை குரலோடு அவர் விளங்கி கொண்டிருக்கின்றார். அவருக்கு உறுதுணையாக நம்முடைய அண்ணன் தொல் திருமா அவர்கள் நாட்டினுடைய பிரச்சனை என்று சொன்னால் அங்கே எப்படி அவர் அந்த கர்ஜனை குரலோடு உரையாற்றுகின்றார் என்பதெல்லாம் நாம் பார்த்திருப்போம். பல்வேறு பணிகளுக்கு இடையே இன்றைக்கு இந்த மாநாடை தொடங்கி வைக்க, சிலையை திறந்து வைக்க நம்மை தேடி நாம் இருக்கின்ற இடம் தேடி அந்த இரு தலைவர்களும் இங்கே வருகை தந்தது என்பது இந்த ஊருக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பாக நான் அதை நான் பார்க்கின்றேன். குறிப்பாக இன்மையின் இன்னாதுடைமை முறை செய்யா மன்னவன் கோர்கீழ் படின் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது, வறுமையின்றி வாழ்ந்தால் கூட அந்த வாழ்க்கை கொடுங்கோல் ஆட்சியின் கீழ் அமைந்துவிட்டால் வறுமை துன்பத்தை விட அதிக துன்பம் தரக்கூடியது என்று ஒன்றிய அரசு இப்படிதான் ஒரு காலத்துல இருக்கும் அப்படிங்கிறத கணிச்சு இது போன்ற ஒரு விளக்க உரை அவர் எழுதியிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, ஆக அந்த விளக்க உரையோடு இன்றைக்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த மண் நமக்கு கொடுத்த ஒரு கொடையாக ஐயா ஸ்டேன் சுவாமி அவர்களை பற்றி நாம் உரையாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்றோம். குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்காக, பழங்குடியின மக்களுக்காக, ஏன் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் அவர்கள் எந்த அளவிற்கெல்லாம் இன்னல்களுக்கெல்லாம் ஆளாக பொழுது மனித உரிமையாக இருந்தாலும் சரி, அவருடைய நில உரிமைகளை நிலைநாட்டுவதாக இருந்தாலும் சரி, அல்லது அவர்கள் மீது போடப்பட்டிருக்கின்ற பொய் வழக்குகளுக்கெல்லாம் என்னதான் ஒரு கிறிஸ்தவராக இருந்தாலும் தன் இறைப்பணியோடு சேர்த்து அந்த மக்கள் சேவையை ஆற்றியவர் ஐயா ஸ்டேன் சுவாமி அவர்கள். ஆக அப்படிப்பட்ட ஐயா அவர்கள் எப்படிப்பட்ட இன்னலுக்கெல்லாம் ஆளானார் என்பதை நாம் நன்கு உணர்ந்திருக்கின்றோம். ஆக அதை நினைவு கூறுகின்ற விதத்திலும் அவருடைய பெருமைகளை எடுத்து உரையாற்றுகின்ற பல்வேறு தலைவர்கள் இந்த மேடையிலே இன்றைக்கு அமர்ந்திருக்கின்றார்கள். அவர் செய்தது என்ன? அவர் மறைந்த பிறகு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்னாரே, அடித்தட்டு மக்களுக்காக உழைத்த ஒரு பெருமகான் இன்றைக்கு நாம் இழந்திருக்கிறோம் என்று சொல்லும்பொழுது இப்படிப்பட்ட ஒரு நிலை இனி யாருக்கும் வந்துவிடக் கூடாது என்று சொன்னவர் திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள். ஆக அப்படி பழங்குடியின மக்களுக்காக போராடி மறைந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது பல்வேறு நிகழ்ச்சிகள் அது சார்ந்து நீங்கள் படிக்க படிக்க அவருடைய வரலாறுகள் எல்லாம் படிக்க படிக்க பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள், குறிப்பாக அந்த பழங்குடியின மக்களுக்காக நிம்மதியா வாழணும்னு ஆசைப்பட்டாங்க, வேற எதுவுமே அவங்க ஆசைப்படலை. அப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு இடைஞ்சல்கள் வந்தது, அதை எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய சமூக போராளியாக இருந்தவர் மறைந்தவர் ஐயா ஸ்டேன் சுவாமி அவர்கள். நமக்கு எல்லாம் பார்த்திருப்போம். இந்த வரலாறு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பீமா கோரகன் என்கின்ற அந்த பகுதியில் இருந்த ஒரு நினைவு சின்னம். ஆனால் அம்பேத்கர் அவர்களால் அந்த நினைவு சின்னத்துல அஞ்சலி செலுத்தப்பட்ட நூற்றாண்டை கொண்டாடுகின்றோம். அந்த நினைவு சின்னம் வருவதற்கு காரணமாக இருந்த போர் முடிவடைந்து இருநூறு ஆண்டுகளை கொண்டாடுகின்ற விதமாக ஒரு நிகழ்வு மகாராஷ்டிரா பூனே பக்கத்தில் நடந்த நிகழ்வு ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்று நடைபெறுகிறது. டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ஒன்னாம் தேதி இரண்டு நாட்கள் நடைபெறுகின்ற நிகழ்வு. அங்கே நடைபெற்ற ஒரு வன்முறை, அந்த வன்முறையை காரணம் காட்டி இவ்வளவு பெரிய நாட்டில் இருக்கின்ற சமூக ஆர்வலர்கள் யார் யாரெல்லாம் மனித உரிமைக்காக போராடுகிறார்களோ அது ஏறத்தாழ பதினாறு பேரை கைது செய்கிறது அன்னைக்கு இருக்கின்ற ஒன்றிய அரசு. ஆக ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து நம்மளுடைய ஜனநாயகம் எந்த அளவுக்கு இன்றைக்கு கொடூரமான முறையில் இன்றைக்கு தாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏன் இந்த சனாதனம் சனாதனம் இந்த வார்த்தையை சொல்றோமே, இந்த சனாதனங்கிற வார்த்தையை சொல்ல முத முதல்ல சொல்லி அதுக்கான மாநாடு நடத்தது யார் தெரியுமா? நம்முடைய எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள். அப்படி அந்த சனாதனத்திற்கான அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு திராவிட இயக்கத்தை சார்ந்திருக்கிற தலைவர்களும் இதை பேசும் பொழுது இன்னைக்கு அந்த சனாதனம் கொடுத்திருக்கின்ற ஒரு மாநாடை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இது போன்ற சார்ந்திருக்கின்ற பதினாறு விதமான சமூக ஆர்வலர்களை அன்றிருக்கின்ற ஒன்றிய அரசு கைது செய்கிறது. எந்த சட்டத்தின் கீழ்? யூஏபிஏ என்று சொல்லுகிறோமே, அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் ஆக்ட்னு சொல்றோமே, அந்த சட்டத்தின்படி பதினாறு பேரை, அந்த பதினாறு பேர் செய்த குற்றம் என்ன? மக்களுக்காக போராடினார்கள், மனித உரிமைக்காக போராடினாங்க, அது செய்தது தவறா? அந்த பதினாறு பேரை இன்னைக்கு சிறையிலே தள்ளியது மட்டுமல்ல, அது இன்னைக்கு ஒரு எட்டு பேர் தான் வெளியிலே வந்திருக்கிறாங்க. அந்த பதினாறு பேர்ல பதினைந்தாவது பேராக கைது செய்யப்பட்டவர் யாருன்னு சொன்னா ஐயா நம்முடைய ஸ்டேன் சுவாமி அவர்கள். எண்பத்தி நாலு வயசுங்க. எண்பத்தி நாலு வயசுல வயதானவர்களுக்கு என்ன விதமான வியாதிகள்லாம் வரும், அந்த வியாதியெல்லாம் வந்தவரை கொண்டு போய் சிறையில அடைக்கிறார்கள். சிறையில அடைத்ததுக்கு பிறகு அவருக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லை, மருத்துவமனைக்கு போகணும்னா கூட நீதிமன்றத்தை நாடணும். பத்து நாள் பதினஞ்சு நாள் பிறகுதான் நீதிமன்றம் சொன்னதுக்கு பிறகு அவரால் போய் ஏதாச்சும் ஒரு வியாதிக்கான மருத்துவத்துக்கு அவரால் செய்ய முடியும். அந்த நேரம் எந்த நேரம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா காலம். கொரோனாவும் வந்தது, அதையும் மீண்டு வந்தவர் ஸ்டேன் சுவாமி அவர்கள். அதன் பிறகு அவருக்கான பார்க்கின்சன் வந்துச்சு. பார்க்கின்சன் வியாதி என்பது சாதாரண வியாதி அல்ல. கை காலெல்லாம் நடுங்கும், சாப்பாடை கையில கூட எடுத்து நீங்க சாப்பிட முடியாது. அப்ப அவர் கேட்டது ஒன்னே ஒண்ணுதான், இந்த தண்ணியெல்லாம் என்னால் ஆகாரத்தெல்லாம் குடிக்க முடியல, இதை நான் வந்து ஒரு ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சி நான் குடிக்கிறேன், அப்படின்னாச்சும் உயிர் வாழ முடியும் என்று நினைத்தார். ஆனா அதுக்கும் நீதிமன்றத்துக்கு போய் அதற்கான உத்தரவாதத்தை வாங்கினதுக்கு பிறகுதான் அதை செஞ்சாரு. ஏன்னா அன்றைக்கு அவர் அரெஸ்ட் பண்ணது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிங்கிறது மூலமாக அவரை கைது பண்றாங்க. அவர் நினைச்சா யாரை வேணா கைது பண்ணலாம். அப்படி சித்திரவதைக்கெல்லாம் உள்ளானவர் அவர் மறைந்த அன்னைக்கு அதே எந்த சிறையில் அடைக்கப்பட்டாரோ அதே சிறையில மறைகிறாரு. மறையிற அன்னைக்கு நீதிமன்றத்துல வழக்கு வருது. என்ன வழக்கு வருது தெரியுமா? ஸ்டேன் சுவாமி அவர்களை நாம ஜாமீன்ல விடலாமா வேணாமாங்கிறதுக்கான வழக்கு அன்னைக்கு தான் வருது. எவ்வளவு பெரிய கொடுமை! ஆக அப்படிப்பட்ட ஸ்டேன் சுவாமிகள் மக்களுக்காக, அடித்தட்டு மக்களுக்காக வாழ்ந்தவர் அவர். ஆக அவருக்கான இந்த இன்னல்கள்லாம் அதெல்லாம் தாங்கி கொண்டு வாழ்ந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அவர் விட்டு சென்ற பணியை நாம் தொடர வேண்டும். ஒவ்வொருவரும் ஒரு ஸ்டேன் சுவாமிகளாக மாற வேண்டும் என்பதை எடுத்து காட்டக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த கூட்டம் அமைந்திட வேண்டும் என்பதற்காகத்தான். ஆக ஒன்றிய பாரதிய ஜனதா இன்றைக்கு எந்த அளவிற்கான இந்த கொடுங்கோன்மை, ஏன் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து நாம கேட்கிற பணம் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் கொடுன்னா கொடுக்க மாட்டாங்க.
ஒட்டுமொத்தமா இயற்கை பேரிடர் பண்ணும்போது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடியா தரணும்ப்பா, என்னோட தமிழ்நாட்டு மக்களும் பாதிப்பு அடைஞ்சிருக்கிறான், அவளுடைய சொத்து எல்லாத்தையும் இன்னைக்கு வந்து அவன் இழந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது முப்பத்தொன்பதாயிரம் கோடி கேட்கறியா, தர முடியாது. நீதிமன்றத்தை நாடுறோம். நீதிமன்றத்தை நாடினது பின்ன எவ்வளவு தெரியுமா கொடுத்தாங்க? வெறும் இருநூத்தி எழுபது கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. நாட்டை காக்குறோம் நாட்டை காக்குறோன்ட்டு புதுசா நாடாளுமன்றத்துக்கு மட்டும் பல்லாயிரம் கோடிக்கு இன்னைக்கு ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி வச்சிருக்கிறாங்க. கட்டிட்டு அதை போய் செங்கோலை வைக்கிறாங்க. பாத்தீங்களா தமிழ்நாட்டினுடைய நிலை எப்படி நாங்கள் பெருமையை நிலைநாட்டம் பார்த்தீங்கன்னா, செங்கோலை நாங்கள் வைத்திருக்கிறோம், நாடாளுமன்ற செங்கோலை வைத்திருக்கிறோம் பெருமையா பேசுறாங்க. நாடாளுமன்றம் திறந்து ஒரு குறுக்கிய குறுகிய காலத்திலே பார்த்தீங்கன்னா அதே நாடாளுமன்றத்துல பார்வையாளர் மடத்துல நாலு பேர் உட்காந்துட்டு உள்ள குதிச்சு அங்க கலர் புகையை வீசி போட்டுட்டு ஓடி போறான் அவன். நாடாளுமன்றங்கிறது அவ்வளோ செக்யூரிட்டி இருக்கிற இடம். செங்கோலை வச்சேன் செங்கோலை வச்சேன்னு சொன்னீங்க, முதல்ல செக்யூரிட்டி வச்சியா நாடாளுமன்றத்துன்னு கேட்கிற அளவுக்கு இருந்தது. நாடாளுமன்றத்தையும் உன்னால காக்க முடியல, நீ நாட்டை எப்படி காக்க போற? இன்னைக்கு எல்லாருமே எழுந்துட்டோம். அதனால்தான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்வது போல எத்தனை மாநிலங்கள் இருந்தாலும் சரி, எங்களுடைய tamilnadu, எங்களுடைய தமிழ் இனம் என்பது தனித்துவமானது என்று இன்னைக்கு அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அது நம்மை போன்ற இந்த சொந்த பந்தம் தான். இங்கே மட்டும்தான் நம்முடைய கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் சரி, நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயமாக சரி, நாம் இன்னைக்கு எல்லாம் அண்ணன் தம்பியோட மாமே மச்சான் ஒருவோட இருக்கோம் பாத்தீங்களா? வேற எந்த மாநிலத்துக்கும் இல்லாத மிகப்பெரிய ஒரு பெருமை. இன்னைக்கு கூட நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தகைசால் தமிழர் விருது யாருக்கு கொடுத்திருக்காரு? நம்முடைய ஐயுஎம்எல்ஐ சார்ந்திருக்கிற நம்முடைய தேசிய தலைவர் ஐயா காதர் மொய்தீன் அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, ஆக அப்படிப்பட்ட உறவுகளோடு நாம் இருக்கிறோங்க பொழுது இந்த ஒன்றிய அரசு நாம் எப்படியெல்லாம் நம்மை வஞ்சிக்கிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆக இன்றைக்கு நாம் இந்த சிலையை இவர்களெல்லாம் இந்த தலைவர்கள் திறந்து வைக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, இந்த மாநாட்டை திறந்து வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பினை இந்த Anbil Mahesh Poyyamozhiக்கு நீங்கள் வழங்கியதற்கு முதல்ல இந்த குழுவை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நன்றி. இதை விட வாழ்நாள் வேற என்னங்க பெருமை வந்துவிட போகிறது? நாட்டுக்காக அடித்தட்டு மக்களுக்காக போராடிய ஒரு மனிதனுக்கான ஒரு நிகழ்வு, அந்த நிகழ்வுக்கான மாநாட்டை திறந்து வைத்து பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த வாய்ப்பை வழங்கியிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த சனாதன மாநாட்டை திறந்து வைத்து இதை தொடக்க உரையாற்றுகின்ற வாய்ப்பை பெற்றமைக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.